Hello friends, welcome to my channel. நல்லபடியாக மூணாவது வருஷ வரலட்சுமி விரதத்தையும் முடிச்சிட்டேங்க. வரலட்சுமி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, உண்மையாகவே நம்ம வாழ்க்கையில் வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால நமக்கு செல்வம் சேருதா அப்படின்றத பற்றியும், நமக்கு மாங்கல்ய பலம் கூடுதா, நம்ம வாழ்க்கையில் வசந்தம் வருதா அப்படின்றத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்துட்டு எங்கள் வீட்டிலோட நிலைமை எப்படி இருந்தது, அடுத்த வருஷம் இதை விட அதிகமான செல்வம் நம்ம வீட்டில் சேருமா அப்படின்றத எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க வரலட்சுமி விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். முதல்ல நம்ம வரலட்சுமி விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா, ஒரு சிலர் 2 நாள் இருப்பாங்க, ஒரு சிலர் ஒரே நாள் இருப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 நாள் வரலட்சுமி விரதம் இருப்போம். முதல் நாள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலசம் மகாலட்சுமி வந்துட்டு வீட்டுக்கு அழைக்குவோம். ரெண்டாவது நாள் பார்த்தோம்னா நம்ம வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை பண்ணுவோம். மூணாவது நாள் பார்த்தோம்னாக்கா புனர் பூஜை பண்ணுவோம். நாங்கள் அப்படி தான். ஒரு சிலர் 2 நாள்லேயே முடிச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா வரலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சிட்டு அன்னைக்கே பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணிவிட்டு அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணிடுவாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பங்க. முதல் நாள் நம்ம அம்மனை வீட்டுக்கு அழைக்கும் போது எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி வந்துட்டு வாசலில் தான் வாசப்படியில் தான் பார்த்திங்கன்னா வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வாசப்படியெல்லாம் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு மா கோலம் போட்டு நம்ம அம்மனை வாசல்ல இருந்து தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து வச்சிருந்தாங்க. நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் சக்கரை பொங்கல் வச்சு அம்மனுக்கு வந்து படையல் போட்டுடலாம். எப்பயும் ஏற்றுற விளக்கை விட பார்த்தீங்கன்னா 2 குத்து விளக்கு சேர்த்து ஏற்றி நம்ம வீட்டில் வந்துட்டு வாசமாக வச்சுக்கணுங்க. கலசத்தில் போடுற பொருள்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி தனியாகவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இதை நம்ம வீட்டுக்கு அழைக்கிற பூஜைகளும் நம்ம சாதாரண வரலட்சுமி விரத பூஜையும் புனர் பூஜையும் மட்டும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷம் நான் வந்துட்டு இது 3வது வருஷம் முடிஞ்சிருக்கு. நான் வந்துட்டு வரலட்சுமி விரதத்தை எதுக்கு ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இது காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் இருந்தவங்களுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாத சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தவங்க சொல்லி வரலட்சுமி விரதம் இருக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த வரலட்சுமி விரதம் நான் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா என்னால் வந்துட்டு முழு விரதமே நான் இல்லை, என்னால் வந்துட்டு அன்னைக்கு விரதம் இருக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா குழந்தை நான் வந்துட்டு ரஞ்சனுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் நான் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்றதுனால பாலும் பழமும் எடுத்துகிட்டு நான் விரதம் இருந்தேன். முதல் வருஷம் கலசத்தில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு நாணயம் வச்சு தான் நான் வந்துட்டு கலசத்தை அம்மனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன். அடுத்த வருஷம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நமக்கு செல்வம் சேருதா அப்படின்றத தாங்க பார்க்கணும். எப்படி சேருது அப்படின்றத பார்க்கக்கூடாதுங்க. அது நமக்கு கிஃப்டாக வந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நமக்கு வேற யாருன்னா நம்மளால் வாங்க முடிய சூழ்நிலையை வந்துட்டு நமக்கு கடவுள் உருவாக்கி கொடுக்குறாங்களோ அப்படின்றதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இல்லை என் கையில் காசு இருந்து தான் நான் வாங்கினேன் அப்படின்றாலும் நம்ம யோசிக்கக்கூடாது. ஆனால் நம்ம போன வருஷத்தை விட இந்த வருஷம் நமக்கு செல்வம் சேர்ந்துருக்கா அப்படின்றத மட்டும்தாங்க பார்க்கணும். அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் தான் போட்டேன். அடுத்த வருஷம் கலசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 2 வெள்ளி காயின் போட்டிருந்தேன், ஒரு கோல்டு காயின் போட்டிருந்தேன். இப்போ மூணாவது வருஷம் பார்த்தோம்னாக்கா அதே கலசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 2 வெள்ளி காயின் போட்டிருந்தேன், 3 கோல்டு காயின் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய நாணயங்களும் போட்டிருந்தோம். அடுத்த வருஷம் நமக்கு இன்னும் செல்வம் சேர்த்தா இல்லையா அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்து நம்ம செல்வம் சேர்றதுனால மட்டும்தான் வரலட்சுமி விரதத்தினால பலன் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிடையாதுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம வீட்டில் வற்றாத தானியங்கள் இருக்கா அப்படின்ட்டு தாங்க பார்க்கணும். நீங்கள் புனர்பூஜை செஞ்சுட்டு அந்த அம்மனை கொண்டு போயிட்டு நீங்கள் உங்கள் அரிசி கலசத்தில் இறக்கிட்டு, நீங்கள் அரிசி பானை வச்சுருந்தாலும் சரி, ட்ரம் வச்சுருந்தாலும் சரி, அந்த அம்மனை கொண்டு போயிட்டு நம்ம மகாலட்சுமியே நீங்கள் இந்த அரிசி பானையில் என்றைக்கும் நிறைஞ்சிருக்கணும், வர மகாலட்சுமி தாயே, தானியர் மகாலட்சுமி தாயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா லக்ஷ்மி பேரையும் சொல்லி இங்கேயே வாசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரிசி பானையில் அவங்கள உட்கார வச்சுட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அந்த பானையிலே விட்டுட்டு நம்ம அடுத்து அதுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாம் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட அந்த தானிய பானை என்றைக்குமே வத்தவே வத்தாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அரிசி காலியானதுக்கப்புறம் 2 நாள் கழித்து வாங்கிக்கலாம், அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் பட்டுட்டு கூட நான் அந்த பானையை காலியாக வச்சுருந்துருக்கேன். ஆனால் இந்த 3 வருஷத்தில் நான் என்றைக்கு அந்த மகாலட்சுமி தாயை அந்த பானையில் உட்கார வச்சேனோ அந்த பானை வந்துட்டு ஒரு நாள் கூட அரிசி வந்துட்டு குறைஞ்சதே கிடையவே கிடையாதுங்க. அரை பானை இருக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்துட்டு அந்த பானையை வந்து நிரப்புற சூழ்நிலை நமக்கு வந்துடுதுங்க. அதெல்லாம் வந்துட்டு நிஜமாவே கண்கூடாக காண்டதுனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தானியம் நிறைஞ்சிருந்தாலும் நோயற்ற வாழ்வு வாழணுங்க. நம்ம மகாலட்சுமி கிட்ட நாங்கள் சகல சௌபாக்கியத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி வர இருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துட்டு ரொம்பவே கம்மியாகுங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இந்த வரலட்சுமி விரதம் இருந்ததுனால எப்பயுமே நம்ம வரலட்சுமி விரதம் இருக்கிறத காட்டிலும் இதனோட பலன்களை நம்ம 4 பேருக்கு எடுத்து சொல்லி அதனோட பலனை அவங்களும் அனுபவிச்சாங்க அப்படின்னாக்கா நமக்கும் பெருமை, நமக்கும் வந்துட்டு அதில் ரொம்ப நன்மைகள் இருக்குது, விரதம் இருக்கிறவங்களுக்கும் நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. நான் எப்பயுமே நம்மளோட முன்னோர்கள் சொல்கிற விஷயத்துக்கு வந்துட்டு 1000 அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒவ்வொரு வீடியோலையும் சொல்வேன். அவங்க நமக்கு சொல்லி கொடுத்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்துட்டு வரலட்சுமி விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னாக்கா நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வருது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு புது வரவு ஒன்று வந்திருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராஜ கணபதி ஆலயத்தில் கொண்டு போய் நல்லா ஏகபோகமாக வந்துட்டு அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் போடுற வீடியோ எங்களுக்கு ஒரே ஒரு லைக்காக தாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.